வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த ஊடகவியலாளர், அரசியல் சமூக திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு Suguna Diwakar அவர்கள். சார் வணக்கம். சார் தமிழ்நாட்டில் 2024 தேர்தல் பல்முனை போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறது.
வணக்கம்.
3 அணியா அல்லது 4 அணியா இல்லை இன்னும் கூட போக போகிறதா என்கிற விஷயங்களும் இருக்கிறது. ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுவிட்ட ரொம்ப நீண்ட காலமாகவே இணைந்து பயணிக்கக்கூடிய, கிட்டத்தட்ட 2017 இருந்து பயணிக்கக்கூடிய திமுக அணி கிட்டத்தட்ட இன்டாக்டாக தான் இருக்கிறாங்க. இன்னும் சில வாரங்களுக்குள்ள தொகுதியிலே முடிவு பண்ணிடுவாங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ இதற்கு கவுண்டராக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், இன்னமும் கதவுகள் திறந்திருக்கிறது, ஜன்னல் திறந்திருக்கிறதுன்னு அண்ணாமலை சொல்கிற லெவலுக்கு இருக்குது அப்படின்னா மேலிடம் அதை விரும்புகிறதோங்கிற ஒரு பார்வை இருக்குது. இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் பெருமளவுக்கு வெளிப்படையாக விமர்சிக்கலனாலும் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விமர்சிக்க தொடங்குறாங்க. பட் இன்னும் அந்த வீரியம் பத்தலை. இப்போ இந்த சூழல் அப்படிங்கிறது இதை நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க சார்?
இல்லை, திமுக கூட்டணிங்கிறது உறுதியாகத்தான் இருக்கிறது இது வரைக்குமே. நாளை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை சில சில பிரச்சனைகள் ஒரு சிலர்கள் வரலாம், அது இயல்பான ஒன்று தான். ஆனால் இவங்க 10 தொகுதி கேட்பாங்க, அவங்க 4 தொகுதி தரேன்னாங்க, இதெல்லாம் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் ஒரு கட்டத்தில் அதை ஃபைனலைஸ் ஆகி தான் வருவாங்க அப்படிங்கிறதான் தோன்றுகிறது. ஏன்னா கொள்கை ரீதியாகவே பிஜேபி எதிர்ப்புங்கிறது திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காங்கிரஸுக்கு இருக்கிறது, காங்கிரஸுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் அவங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை இப்போ பிஜேபி இல்லைங்கிறப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது, புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
எஸ்டிபி வந்திருக்காங்க.
எஸ்டிபிஐ வந்திருக்கிறார்கள். அதிமுக ஒவைசி கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுங்களேன். அதிமுக பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி என்னென்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்ற தேர்தல் அல்லது உள்ளாட்சி தேர்தல், 3 தேர்தல்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. இப்போ ஓ பன்னீர்செல்வம் மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கார், இவர் வந்ததுக்கு பிறகுதாங்க இவ்வளோ தோல்விகளை சந்திச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பதவியேற்றிருந்தால் 234 தொகுதியும் ஜெயிக்கிற மாதிரி அவர் சொல்லுகிறார். ஆனால் என்னென்னா யதார்த்தங்கிறது அப்படி தான் இருக்கிறது. அதுக்கு அவங்க மிக முக்கியமாக நினைக்கிறாங்கன்னா, சிறுபான்மையினர் வாக்குகளை நாங்கள் இழந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து உணர்கிறார்கள். அதற்காகத்தான் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு விலகி இருக்கிறார்கள். முழுவதுமாக அவர் விலகிவிட்டார்களான்னு தெரியல, விலகி இருக்கிறார்கள், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க. இது கடைசி நேரத்தில் அவங்க பிஜேபி கூட்டணிக்கு போவாங்களா அப்படிங்கிறது ஒரு உறுதி கிடையாது. அப்படின்னாலுமே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறது. ஏன்னா இன்றைக்கி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு அவங்களுக்கு என்ன பெருசாக ஏடிஎம்கே காப்போகுது? ஆக வேண்டும் என்று சொன்னால் பிஜேபிக்கு தான் ஆக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஏன்னா நடப்பது நாடாளுமன்ற தேர்தல், அவங்களுக்கு தான் வந்து ஒரு பிரதமர் அப்போ பதவிக்கு வந்து எம்பிக்கள் தேவை அப்படிங்கிறனால அவங்க தான் அதிமுகவோட இணக்கமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனாலும் அண்ணாமலைக்கு வந்து அவங்க பேச விட்டு வேடிக்கை பார்ப்பது என்பதுதான் டெல்லி தலைமை இருக்கிறது. அப்படிங்கிறப்ப இவங்க பலமுறை போய் முறையிட்டாலுமே கூட அவங்க பெரிய அளவில் கட்டுப்படுத்துவதற்கு வந்து அவங்க தோன்றலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து தென் மாநிலங்களையே வந்து அல்லது வடகிழக்கு மாநிலங்கள் இதை வந்து கிட்டத்தட்ட கைகளை விட்டுட்டு இந்தி பேசும் மாநிலங்கள் இருந்தால் போதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டார்களோ. இப்போதைக்கு நம்ம போய் ஏடிஎம்கேட போய் இணக்கமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுடைய தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிறது இங்கே திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற ஒரு களத்தை அமைப்பது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பிஜேபி, இது ரெண்டு தான் இருக்கணும். ஏடிஎம்கே இருந்த இடத்துல பிஜேபியை கொண்டு வருவது, அதிமுகவை இந்த களத்திலிருந்து அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய நோக்கமாக இருக்கிறது.
அதனால் இப்போ வந்து ஏடிஎம்கேயோட நம்ம சேரணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை மூன்றாவது முறையாக பிஜேபி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும், அதை விட கூடுதலாக அதிமுகவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். அதனால் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து அவங்க ஏதோ இன்னைக்கு வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்காக பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத முன்வைக்காமல் இயல்பிலேயே அவங்களுக்கு பிஜேபி எதிர்ப்புங்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, ஏன்னா அது அவங்களுடைய இருப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறனால அவங்களுக்கு இன்னுமே கூடுதலாக இருக்க வேண்டும். ஆனால் அதை இவர் உணர்வார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை.
ஒருவேளை எப்படின்னா இப்போ கண்ணு முன்னாடி அவங்களுக்கு இப்போ அண்ணாமலை இதற்கு முன்பாக பேசினதில் நம்ம எவிடென்ட்டாக பார்த்தோம்னா 2014 நாங்கள் தனியாக தான் நின்னோம். அதாவது எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணின்னு போட்டுக்கிட்டோம். 18-19% வாக்கு வாங்கி 2 இடம் ஜெயித்தோம், அன்புமணி அவர்களும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும். அதிமுக கூட சேர்ந்து ஒரு இடம் தானே வந்தது, அதுவும் தேனி தான், அது அவங்களுடைய இதில் தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ இதன்படி அப்போ தனியாகவே போயிடலாமோங்கிற ஒரு எண்ணத்தை பிஜேபிக்கு ஏன் வராமல் இன்னமும் அதிமுக வந்தால் பெட்டராக இருக்கும்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அது இன்னும் கூடுதல் ஆகும்னு பார்க்குறாங்களா, அல்லது இங்கே திமுகவுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு யோசிக்கிறாங்களா?
இப்போ 2014 வந்து வெற்றி பெற்ற அன்புமணி ராமதாஸும் பொன் ராதாகிருஷ்ணனும் அடுத்த தேர்தலில் தோற்று போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வன்னியர் ஏரியாவிலேயே அவர் தருமபுரி தொகுதியிலேயே வந்து அன்புமணி ராமதாஸால் வாக்குகளை வாங்க முடியவில்லை. திருப்பி அழலாம் செஞ்சார் தேர்தல் பிரச்சாரத்தில், வெற்றி பெற முடியவில்லை. அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணனும் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்காக வந்து அதிமுகவுக்கு எந்த பலமுமே இல்லை, பிஜேபிக்கு தான் தங்களுடைய சொந்த பலத்தில் அவங்க வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதிமுகங்கிறது திமுக அதிமுக என்பது இங்கே இரண்டு பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஜேபி என்பது ஒரு உண்மையிலே ஒரு குழப்பத்தில் இருக்குதா அல்லது இந்த குழப்பங்கிறத ஒரு தந்திரமாக பயன்படுத்துகிறதா அப்படிங்கிறத நமக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் இந்த தேர்தல் அரசியலை விட்டுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா கூட இங்கே வந்து தமிழ் அரசியல் அல்லது ஒரு திராவிட அரசியல் என்பது தான் இங்கே வெற்றிகரமான ஒரு அரசியல் அப்படிங்கிறனால இவங்க தொடர்ச்சியாக தமிழ், திருக்குறள், புறநானூறு இதை பற்றியெல்லாம் மோடி தொடர்ச்சியாக பேசுகிறார். அண்ணாமலையே வந்து ஒரு நான் பிராமின் பாலிடிக்ஸை வந்து கையில் எடுக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை எல்லாம் ஓரங்கட்டுகிறார். S V Sekar, H Raja, K T Raghavan எல்லாவற்றையுமே ஓரங்கட்டி விட்டு ஒரு நான் பிராமின் பாலிடிக்ஸ் எடுக்கிறார். யுவன் சங்கர் ராஜா திராவிடன்னு சொல்கிறாருன்னு கேட்டால் நான் கூட அண்டங்காக்கா கருப்பு திராவிடம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் பேசுகிறார் அப்படிங்கிற பார்க்கலாம். இப்படி இவர் ஒரு பக்கம் பேசினா இன்னொரு பக்கம் நேர் எதிராக கவர்னர் சனாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கிறார். அப்போ என்னென்னா இந்த ரெண்டு விஷயமுமே வந்து தொடர்ச்சியாக இந்த லைம்லைட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத பிஜேபி விரும்புகிறதோ, இந்த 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 அரசியல் விரும்புறவங்களுக்கு இவங்களுக்கு அண்ணாமலை இருக்கார், அந்த அரசியல் விரும்புகிறவங்களுக்கு அங்கே ஆளுநர் இருக்கிறாங்கிறத காட்டுகிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமே நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி தான் அதிமுகவோட கூட்டணிகள் இல்லாமல் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஸ்டாண்ட் இருக்குது. இன்னொரு பக்கம் அதிமுக நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமசீனிவாசன் வந்து ஒரு வார இதழுக்கு பேட்டி கொடுத்து அதுக்கு வந்து மறுப்பு சொல்கிறார். மறுப்பு சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அதிமுக கூட்டணி வேணாம்னு சொல்ல, எங்களுடைய கொள்கை கூட்டாளி அதிமுக தான் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு தேர்தல் கூட்டணிங்கிறத தாண்டி கொள்கை கூட்டாளி அப்படிங்கிற அளவுக்கே அவர் சொல்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து பிஜேபிக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்னது மாதிரி தான். இங்கே தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்றுவது, அது வந்து திராவிட கருத்தியலுக்கு எதிரான ஒரு கருத்தியலாக கால் ஊன்றுவது, அதுக்கு வந்து இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இருக்கக்கூடிய அதிமுகவை அழிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். ஆனால் உடனடியாக வந்து அது முடியாது அப்படிங்கிறனால அதிமுகவையும் அரவணைத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசிலேஷன் அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு தான் தோன்றுகிறது.
ஆனால் அதிமுகவை அரவணைக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கும் போது இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை உள்ள கூப்பிட்டுட்டு வந்துருவாங்களோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது தான் இன்னமும் கூட தள்ளி நிற்கிறதுக்கான காரணமாக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஒற்றுமையை ஏற்படுத்திடுவாங்களோன்னு இவர் பயப்படுறாரான்னு.
நம்ம கண்டிப்பாக நான் எடப்பாடி பழனிசாமி வந்து படாத பாடுபட்டு தான் தலையில தண்ணி குடித்து தவழ்ந்து வந்து தான் இந்த தலைமை பதவிங்கிறதை அவர் கைப்பற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அவருக்கு கண்டிப்பாக ஒரு த்ரெட்டாக இருக்கும் ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ. அவங்க ஏன் வந்து வரணும் அப்படிங்கிறது அவர் நினைப்பதில் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா வந்து டிடிவி தினகரனும் சரி, அல்லது சசிகலாவும் சரி, அல்லது ஓ பன்னீர்செல்வம் சரி, ஒரு மக்கள் செல்வாக்கு, இன்னும் சொல்லப்போனால் அதிமுக தொண்டர்களை செல்வாக்கு பெற்ற தலைவர்களாக அவங்க நிரூபிக்கவே இல்லை. டிடிவி தினகரன் தனியாக போய் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. சசிகலா வந்து வந்த புதுசில் ஏதோ ஒரு மாயை இருந்ததே தவிர பெரிய அளவில் இல்லை, அவங்களும் ஆக்டிவாக எங்கேயுமே இல்லை. ஓ பன்னீர்செல்வமே வந்து தொடர்ச்சியாகவே தோல்விகளை தழுவி கொடுக்கிறார். சட்ட ரீதியாகவும் சரி, அல்லது தொண்டர்களை ஒருங்கிணைப்பதிலுமே பெரிய அளவு தோல்விகளை தழுவிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்து இவங்களையும் உள்ளே கொண்டு வந்தால் அது இழப்புங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தான். அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து என்ன ரைடு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம இந்த வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படியான ஒரு நிலையை அடைந்திருக்கிறோம், அதை நம்ம விட்டு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காருன்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு வகையில் புரிந்து கொள்ளப்பட வேண்டியது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதுவுமே நாங்கள் பிஜேபி கூட இருக்கோங்கிறத தவிர எதுக்கு இருக்கும், ஏன் இருக்கும் அப்படிங்கிறத அவர் உறுதியாக சொல்லலை. அவர் எந்த வித ஐடியாலஜி வந்து ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படிங்கிறனாலுமே கூட குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி வந்து தனக்கு கீழே உள்ளவங்க ஏதாவது பேச விட்டாவது ஏதாவது பார்க்குறாரு. ஓபிஎஸ் கிட்டத்தட்ட பிஜேபியினுடைய ஒரு தமிழ்நாடு இன்னொரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி இதாகத்தான் அவர் பேசுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி வந்து நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை நீக்கிவிட்டு ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஏடிஎம்கே பிஜேபியோடு இணைப்பதற்கு சமம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் பாமக தன்னுடைய முடிவை அறிவிக்கலை. ஏன்னா அவங்க திடீர்னு சொன்னாங்க 26ல் தனித்து போட்டியிடுவோம், இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், எதாக இருந்தாலும் தேர்தல் வரும்போது முடிவு பண்ணுவோம்னு ஒரு மாதிரி இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் ஒரு மருத்துவர்கள் 2 பேரும் சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய நிலைப்பாடுங்கிறது ரெண்டு பக்கத்துலேயும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா. ஏன்னா இதற்கு நாட்டில் போய் முதலமைச்சரை வேற சந்திச்சாங்க அப்படிங்கிறதும் இருக்கிறது. எல்லா பக்கமும் லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் கையை போட்டு நேராக போகிற பிளானாக எப்படி போயிட்டுருக்கு சார் அந்த விஷயம்?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து புதுசு கிடையாது. தேர்தல் நேரத்தில் எல்லாரோடையுமே அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறது தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா அவங்க வந்துட்டாங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறி விடுவார்கள். இன்னொரு பக்கம் இடதுசாரிகளுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள், ரசிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் கருத்து இருக்கிறது. இன்னொன்று, இவ்வளவு தூரம் சுமூத்தாக போய்கிட்டு இருக்க ஒரு கூட்டணியில் திடீர்னு எதுக்கு ஒரு குழப்பம்னு திமுக நினைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வருவதனால வந்து திமுக ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கடந்த தேர்தலில் நம்ம சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸை தோற்று போய்விட்டாருங்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று ஒரு ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதனால வந்து இப்போ கண்டிப்பாக பாமக வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் திமுக கூட்டணிக்கு இல்லை. பாமகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு அவங்க போக மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டாவது வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குங்கிறப்ப இந்த தேர்தலை தோற்றாலும் ஜெயித்தாலுமே அடுத்து வந்து ஆட்சிக்கு வருவதற்கு யார் வரப்போகிறார்கள், அப்போ வந்து பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவங்க உறுதியாக நம்பினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பிஜேபி கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோற்றுவிட்டாலுமே கூட பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். பெரும்பாலும் அவங்க பாஜக கூட்டணிக்கு போவதற்கு தான் வாய்ப்பு அதிகம்.
நீங்கள் பேசுறதுக்கு போது சொன்னீங்க, திராவிடத்துக்கு எதிராக இன்றைக்கு ஹிந்துத்துவாவை கொண்டு வர்றதுலே ஒரு தயக்கம் இல்லை. ஏன்னா பாஜகவில் கிட்டத்தட்ட ஒரு பிராமின் தலைவர் ஒருவரை கொண்டு வந்து மாநில தலைவராக போட்டு ஒரு கிட்டத்தட்ட 3-4 பேருக்கு முன்னாடி இலகணேசன் அவர்கள் தான் கடைசி அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னும் போது முடிஞ்ச வரைக்கும் ஆளுநர் போன்றவர்கள், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் ஹிந்துத்துவ வாக்குகள் இருந்தால் கன்சால்டேட் பண்ணிக்கிட்டோம், அண்ணாமலை ஓபிசி கன்சால்டேஷன் அல்லது நான் பிராமின் கன்சால்டேஷன் அப்படின்னு ரெண்டு பக்கமாக போகிறாங்க அப்படின்னா, இதை தாண்டி தமிழர் அப்படிங்கிற ஒரு அரசியலையும் இவங்க பேசுவதற்கு குறிப்பாக அந்த பேரில் விஜய் கட்சியவே பதிவு செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கசிவிடப்பட்டிருக்கிறது. அது கிட்டத்தட்ட தமிழர்னு அவங்க வராங்கன்னா அப்போ அது திராவிடத்துக்கு எதிராக நிறுத்துவதற்கான இன்னொரு முகமான நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்து இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான். 1931 முதல் மொழி போர் வருகிறது. அப்போ பெரியார், சோமசுந்தர பாரதியார், மறைமலையடிகள் எல்லாருமே கடற்கரை கூட்டத்தில் கூடி தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே பெரியார் தான் பேசுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பச்சை குத்தி கொள்ளுங்கள்ங்கிற அளவுக்கு தீவிரமாக பெரியார் பேசுகிறார். பிறகு சென்னை மாகாணம்ங்கிற ஒன்று இருந்தப்போ திராவிட நாடு பேசுகிறார். மொழிவாரி மாநிலம் பிரிஞ்சதுக்கு பிறகு அவர் மறுபடியும் தனித்தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் பேசுகிறார். அண்ணா திராவிட நாடு பேசிக்கிட்டு இருந்தப்பயே தனித்தமிழ்நாடு வந்து பெரியார் பேசுனாங்கிறத பார்க்குறோம். அவர் இறுதி உரை 1973 டிசம்பர் 24க்கு முன்னால் டி நகரில் தியாகராய நகரில் அவர் பேசும்போதும் கூட அவர் வந்து தனித்தமிழ்நாடு அப்படிங்கிற கோரிக்கையை தான் அவர் வலியுறுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழ் தேசியவாதம் பேசக்கூடிய நிறைய பேர், அது சீமானாக இருந்தாலும் சரி மணியரசராக இருந்தாலும் சரி, அவங்க தனித்தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக பேசுவது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சீமான் வந்து தேர்தல் அரசியலுக்குள்ள வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் தேர்தலே நிற்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள வேண்டும் அப்படிங்கிறதான தவிர தனித்தமிழ்நாடுங்கிற மாதிரியான கோஷங்கள் அவங்க வைக்கிறதே இல்லை. ஆனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும், என்னென்னா வந்து அவர் தனித்தமிழ்நாடை முன்வைத்தார், தேசிய குடியேற்பு போராட்டத்தை நடத்தினார், தேச வரைபடத்தை கொளுத்துவேன் என்று சொன்னார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தனார், நான் இந்தியர் இல்லை என்று சொன்னார், இதெல்லாம் சொன்னார்.
அரசமைப்பு சட்டத்தினுடைய சில பிரிவுகளை எரிச்சார்,
ஆனால் அந்த பெரியாரை இவங்க தமிழர் இல்லைங்கிறாங்க. வந்து தமிழ்நாடு அல்லது தமிழ் தேசியம் என்பதற்கு ஒரு தீவிரமான போராட்டம் நடத்திய பெரியாரே வந்து தமிழர் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து எடுத்துக்கொண்டு போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே தமிழ் உணர்வு அல்லது தமிழ் பற்று அப்படிங்கிறது தொடர்ச்சியாகவே வந்து திராவிட இயக்கத்தோடு இணைந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். திருக்குறளுக்காக பெரியார் மாநாடு நடத்தினார். கலைஞர் ஆட்சி காலத்தில் பேருந்துகளில் திருக்குறள் வந்து எழுதப்பட்டது.
எழுத்து சீர்திருத்தம்.
வள்ளுவர் கோட்டம் எல்லாமே இப்போ பார்த்தோம்னா தமிழ் உணர்வு அப்படிங்கிறது திராவிட கட்சிகளோட பெரியார் இயக்கங்களோடு இணைந்தே வந்திருக்கிறது. ஈழ ஆதரவு என்பதுமே வந்து இப்போ திராவிட இயக்கங்களோடு இணைந்து வந்திருக்கிறது. ஈழ ஆதரவுக்காக வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நிறைய இழந்தவர்கள்னு பார்த்தோம்னா பெரியார் இயக்கங்களை சேர்ந்தவர்கள் தான் இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து குறிப்பாக அந்த 2009 ஈழ இறுதிப்போர் அதில் திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கிறது இன்னுமே வந்து கூடுதலாக நீட்டிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக பெரியார் திராவிடம் எல்லாவற்றையுமே தமிழர்களுக்கு எதிராக நிறுத்துவது அப்படிங்கிற ஒரு அரசியல் போக்குமே வருகிறது. அதுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு கூடி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா இதுக்கான தந்தை ஒரு இந்த ஐடியாலஜியோட தந்தை என்பவர் குணா தான். திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்கிற புத்தகத்தை அவர் வந்து எழுதுகிறார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்பதற்கான அந்த கட்டுரையை பாமகவுடைய ஒரு இளைஞரணி கருத்தரங்கத்தில் வாசிக்கப்பட்ட ஒரு கட்டுரை தான். அதுதான் பின்னால் புத்தகமாக மாறுகிறது. அது வந்து 2000 வரக்கூடிய காலகட்டத்தில், 90களுடைய இறுதிகள் வரக்கூடிய காலகட்டத்தில் அப்பயே மறுப்புகள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆமாக்ஸ் எழுதியிருக்கிறார், விடுதலை ராஜன் எழுதியிருக்கிறாரு, கோ கேசவன் எழுதியிருக்காரு, இவங்க எல்லாமே சேர்ந்து நிறைய கருணாமனவர்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு மறுப்புகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போ என்னன்னா வந்து வெறுமனே வந்து அந்த அறிவுச்சூழலில் மட்டுமே பேசப்படக்கூடிய ஒரு விவாதமாக அது இருந்தது. அப்பயுமே வந்து சில பேரிடம் அந்த கருத்தியலின் தாக்கம் இருந்தது, நகைமுகம் போன்றவர்களெல்லாம் அந்த கருத்தியலின் தாக்கம் இருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு வெகுஜன அரசியல் கட்சியாக வந்ததுக்கு பிறகுதான் அந்த கருத்தியலை பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு வந்து ஈழத்தமிழர்களில் சில பேருமே வந்து அவங்களுக்கு இந்த அரசியலே என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு திராவிட அரசியல் அல்லது குணா முன்வைத்த அரசியல் இதை பற்றி எந்த விதமான புரிதலுமே இல்லை. அவங்க என்னன்னா வந்து ஈழத்தமிழருடைய அழிவுக்கு காரணமே திராவிட இயக்கம்தான் அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் இருந்து அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு எதிர்குரல்களும் முன்வைக்கப்படுகின்றன. இரண்டு தரப்பிலும் வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள்ங்கிறத தாண்டி ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக, அவதூறாக, அருவருக்கத்தக்கதாக ரெண்டு தரப்புலையுமே வந்து அது வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களாக இருக்கட்டும், திராவிட இயக்கத்தை வந்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இப்படி வருவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து நடப்பில் மக்களிடம் இது வந்து பெரிய அளவில் பிரதிபலித்திருக்கிறதா? இந்த இதில் வந்து ஓரளவுக்கு வரவேற்பு இருந்தாலுமே வந்து மக்கள் அப்படி பார்க்கிறார்களா, அந்நியமாக பார்க்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்தோம்னு சொன்னால் அப்படியெல்லாம் பெருசாக இல்லை. குறிப்பாக இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இப்போ தெலுங்கு பேசக்கூடிய ஜாதிகள், கன்னடம் பேசக்கூடிய ஜாதிகள் எல்லாமே தமிழர்கள் கிடையாது, அவர்கள் தமிழர்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழ் மக்கள் வந்து பெரிய அளவில் அவங்க ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தமிழர்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே நல்லிணக்கத்தோடு இருப்பதற்கு வந்து அவர்கள் விரும்புவார்கள். இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இன்னும் சொன்னால் இப்போ வரக்கூடிய வட இந்திய தொழிலாளர்கள் உட்பட எல்லாருடையுமே ஒரு இணக்கத்தோடு இருப்பதற்கு வந்து தமிழர்கள் எப்போதுமே விரும்புவார்கள். ரொம்ப அடிப்படையான கேள்வி என்னென்னா, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் வந்து ஒரு கன்னடம் பேசக்கூடிய ஜாதியை சேர்ந்தவர், அவர் வந்து தமிழர்களுடைய ஓர்மையை அழிப்பதற்காக தான் திராவிடங்கிற ஒரு கருத்தை வச்சிருக்காரு, அவங்களுடைய இயக்கமே அதுக்காக தான் உருவாக்கியிருக்காங்கிறாங்க. அப்படி ஒருவேளை உண்மையாக இருந்ததுன்னா பெரியார் தன்னுடைய இயக்கத்துக்கு தனக்கு பின்னால் ஒரு தலைமை பதவிக்கு வந்து அப்போ தெலுங்கு பேசக்கூடிய கன்னடம் பேசக்கூடிய ஒருத்தர் தான் அவர் கொண்டு வந்திருக்கணும் இல்லையா? அதுதான் அவருடைய உள்நோக்கம்னா. ஆனால் வந்து மணியம்மையார் தான் கொண்டு வராங்க. அவங்க வந்து மணியம்மையார், இவங்க லேப் டெஸ்ட் படி அவங்க வந்து தமிழர் தான். அப்போ அவரையும் கொண்டு வரணுங்கிற இது இருக்கு இல்லையா? வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் கூட பெரியார் மீது ஒரு பற்று இருப்பது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தமிழருங்கிற ஒரு அடையாளத்தை வைத்து கொண்டு ஒட்டுமொத்தமாக திராவிடத்துக்கு எதிரானதாக ஒரு விஷயம் பண்ணுவது அப்படிங்கிறது உடனடியாக பலிக்காது. அதில் வந்து விஜய்க்கு முதல்ல எந்த அளவுக்கு கருத்தியல் தெளிவு இருக்கிறதுங்கிறதும் நமக்கு தெரியல. ஏன்னா பார்த்தோம்னா வந்து அவர் ஒரு காலகட்டத்தில் மோடியை போய் பார்க்கிறார். பிறகு வந்து அவருடைய படத்துக்கு வந்து இந்துத்துவவாதிகள் வந்து பிரச்சனைகள் வருகிற பொழுது தன்னை ஒரு கிறிஸ்துவராகவே வெளிப்படையாகவே அறிவித்துக் கொள்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசியாக வந்து அந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கு இது விழா நடத்துகிற பொழுது அவன் 234 தொகுதியிலும் வந்து மாணவர்களுக்கு வந்து அந்த பரிசுகள்லாம் கொடுக்கிற பொழுது பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்க படிங்க அப்படின்னு சொல்கிறார்.
234 தொகுதியில இருந்தவங்களுக்கு விழா.
இப்போ அவருமே கூட பெரியார் அம்பேத்கர் பாலிடிக்ஸை தாண்டி ஒன்று பண்ண முடியாது அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு அவர் தெளிவாக இருக்காரோ இல்லையா, அவரை சுற்றி அறிவுரை சொல்லுவாங்களே, வழிகாட்டுவாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்கிறதான் தோன்றுகிறது. அவர் பெரியாரை தவிர்த்து விட்டு பேசவில்லை அப்படிங்கிறனால அப்படி போவார். அவர் திமுகவுக்கு எதிராக பேசலாம் அல்லது அதிமுகவுக்கு எதிராக பேசலாம், முற்றிலுமாக திராவிடம்ங்கிற கருத்துகளுக்கு எதிராக விஜய் பேசுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நீங்கள் 2016 தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2016 தேர்தல் நமக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அப்போ வந்து திராவிட கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட 5-6 அணிகள் நின்றார்கள். இங்கே திமுக, அதிமுக, மக்கள் நல கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாமே தனித்தனியாக நின்றார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரை அவங்க வந்து அதிமுகவுக்கு தான் வாக்களித்தார்கள். திமுக, அதிமுக என்கிற 2 திராவிட கட்சிகளுக்கு தான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு இந்த நிலை தான் தொடரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். 2024 தேர்தல், அதையொட்டிய அந்த விஷயங்கள் எப்படி போக போகிறது, கூட்டணி கணக்கு, மக்களுடைய மனநிலை அப்படின்னு பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து ரொம்ப விரிவாகவும் செறிவாகவும் பகிர்ந்திருக்கிறீங்க Tamil Kural நேயர்களுக்காக. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.